ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தவறு செய்வது மனித இயல்புதான், ஆனால் தவறான எண்ணத்தில் எதையும் செய்யக்கூடாது என்று பிரதமர் மோடி அறிவுறுத்தியுள்ளார். Zerodha நிறுவனத்தின் இணை நிறுவனர் Nikhil Kamath நடத்திய பாட்காஸ்ட் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் மோடி தனது குழந்தை பருவம், கல்வி, அரசியல், கொள்கை மேலாண்மை என பல விஷயங்கள் குறித்து பேசியுள்ளார். அதில், இளம் பருவத்தில் எனது குடும்பத்தினரின் ஆடைகளை நான் துவைத்துள்ளேன். இதனால் குளத்திற்கு செல்ல எனக்கு அனுமதி கிடைத்தது. பள்ளியில் படிக்கும்போது எந்த வகையிலும் நான் கவனம் பெறாத நபராக இருந்தேன். ஆனால் எனது ஆசிரியர்கள் என்னை ஊக்குவித்தனர். நான் குஜராத் முதல்வரான பிறகு எனது பழைய நண்பர்களை முதல்வர் இல்லத்திற்கு அழைத்தேன். அவர்களை நான் நண்பர்களாக பார்க்க எண்ணினேன். ஆனால் அவர்கள் என்னை முதல்வராக பார்த்தனர். அது எனக்கு மகிழ்ச்சியை தரவில்லை என்று தனது வாழ்வின் பொன்னான நிகழ்வுகளை பகிர்ந்துள்ளார். பிறகு தான் முதல்வராக இருந்தபோது தனக்கு கிடைக்கும் எந்த வாய்ப்பையும் தவறவிட்டதில்லை என்று குறிப்பிட்ட மோடி, மனிதர்கள் தவறு செய்வது இயல்புதான், ஆனால் தவறான எண்ணத்தில் எதையும் செய்யக்கூடாது என்று அறிவுறுத்தினார். பின்னர் சமூக வலைதளத்தில் உலா வரும் மீம்களை பார்ப்பீர்களா என்ற கேள்விக்கு பதிலளித்த மோடி, மீம்கள் மற்றும் ஆன்லைன் விவாதங்களை நினைத்து எனது நேரத்தை வீணடிக்க மாட்டேன் என்று தெரிவித்தார்.